யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு வத்தளை, ஐக்கிய அரபு அமீரகம், துபாய், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த டொரத்தி இன்ஃபாண்டா ஏப்ரஹாம் அவர்கள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆண்டனி பிள்ளை, எலிசபெத் செபஸ்டியன் தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வியும், காலம் சென்றவர்களான லாரன்ஸ் அக்னஸ் ஏப்ரஹாம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரீட்டர் பிரான்சிஸ் ஏப்ரஹாம் அவர்களின் பாசமிகு மனைவியும், Suresh Abraham, Shyamala Emmanuel, Manjula Niranjan, Premila Sigmaringam ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான புலசம் அலோசியஸ், எடி செபஸ்டியன், ஜாய்சி ஏப்ரஹாம் மற்றும் ஃபேன்சி ராஜநாயகம், ஜூலியட் பேட்ரிக் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான அலோசியஸ், டாக்டர் கெனியூட் ஏப்ரஹாம் மற்றும் இமாக்குலட் செபஸ்டியன், அருள் ராஜநாயகம், காலம் சென்றவர்களான Patrick Sylvester, Rasu Abraham, Kennedy Abraham, Anton Abraham ஆகியோரின் அன்பு மைத்துனியும், Inbarathi Abraham, Navaraja Emmanuel, Lawrence Niranjan, Reginald Singh Matrigam ஆகியோரது அன்பு மாமியாரும், Nisha Emil, Niru Shimmer, Nithya Abraham, Janarthanan Sigmaringam, Andrew Sigmaringam, Patrick Niranjan, Anjali Abraham, Christopher Niranjan ஆகியோரது அன்பு பேத்தியும், Dante, Eric, Adriana, Eli, Hayden, Rihanna, James Francis ஆகியோரது பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.